போன வாரம் விட்டு விட்டு பெஞ்ச மழையில் முறுக்குக்கு அரிசி கழுவி காய வைக்கவே இல்லை. என்ன மாதிரி நீங்களும் இன்னும் முறுக்கு பண்ணலைன்னா கவலையே படாதீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. 1.5 படி புழுங்கல் அரிசியை நல்லா 2-3 தடவை கழுவி 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். மாவோடு சேர்த்து கலந்துக்கிறதுக்கு பெருங்காயத்தை கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 மணி நேரத்துக்கு பிறகு நல்லா ஊறின அரிசியை தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. 1.5 படி அரிசிங்கிறதுனால நான் 2 தடவையாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுக்கணும். நான் அரைச்சதுக்கு பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கொர கொரப்பே இருக்கக்கூடாது. நல்லா இது போல் வெண்ணெய் மாதிரி இருக்கணும் மாவு. இந்த பதத்துக்கு அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பேக்ரவுண்டில் பட்டாசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவாய்ட் பண்ண முடியல. 1.5 படி புழுங்கல் அரிசி எடுத்திருந்ததுனால 3/4 படி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணாலும் அதில் பாதி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பொட்டுக்கடலையை லேசாக சூடு பண்ணால் போதும், அதிக நேரம் வறுக்கக்கூடாது. அதை மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மாவில் எந்த இடத்துலையுமே கப்பிகள் இருக்கக்கூடாது. நீங்கள் 2 தடவை கூட இதை சலித்து எடுத்துக்கலாம். சலித்த பொட்டுக்கடலை மாவை எல்லாத்தையும் சேர்க்காம ஒரு 3/4 அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூட எள்ளும் சேர்த்து கொஞ்சமாக ஜீரகத்தை கசக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஓமமும் கசக்கி சேர்த்துக்கலாம், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ஊற வச்ச பெருங்காயம் நல்லா ஊறி கரைஞ்சி வந்திருக்கு. இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு மாவோடு சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா சூடான எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி இதில் சேர்த்துருக்கேன். இந்த மாவுக்கு ஒரு குழிக்கரண்டி தேவைப்படும். நீங்கள் வெண்ணெய் கூட உருக்கி சேர்த்துக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்த பிறகு மாவை கலந்துக்கோங்க. சூடான எண்ணெய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கவனமாக பார்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நம்ம மாவை பசைஞ்சுக்கணும். மாவை பசைஞ்ச பிறகு பாருங்கள், ரொம்ப தளர்வாக இருக்கிற மாதிரி இருந்தால் மீதி இருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து பசைஞ்சுக்கலாம். சரி பாதி அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்திங்கன்னா இதுக்கு கரெக்டாகவே இருக்கும். நீங்கள் அதிகமான பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்து முறுக்கு பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவை பசைஞ்சு எடுத்தாச்சுன்னு நல்லா சாஃப்டாக முறுக்கு மாவை பசைஞ்சிருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அதில் முறுக்கை புழிஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் உங்களுக்கு பெரிய சைஸ் முறுக்காவோ சின்ன முறுக்காவோ பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலோட தீபாவளி ஸ்பெஷல் வீடியோஸோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போது சூடான எண்ணெயில் நம்ம பிழிஞ்ச முறுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
நம்ம சேனலில் இன்ஸ்டன்ட் முறுக்கு ரெசிபி கூட ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பக்கம் முறுக்கு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் முறுக்கை திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் நேரத்தில் அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடும். இப்போ நம்ம முறுக்கை எடுத்துடலாம். சூப்பர் கிறிஸ்பியான இந்த முறுக்கை உடனே இந்த தீபாவளிக்கு இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துடுங்க. எல்லாருக்கும் happy happy Deepavali. Thank you.